ராசி சக்கரத்துல துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கூட்டாக தொழில் செய்வதை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பதால வாழ்க்கை துணைக்கே தெரியாமல உங்களோடு உடன் பிறந்தவங்களுக்கு உதவுவதில் நீங்க தாங்க சாமர்த்தியமா நீங்க மட்டும்தாங்க. மேலும் உங்களுக்கான எதிரிகள் வெளியில இல்லை, உங்களுக்கு நீங்க தாங்க எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கு. நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளலான்னு பக்குவமும் இருக்குது. ஏன்னா யாரையும் சார்ந்திருக்க கூடாதுன்னு வைராக்கியம் கொண்ட நபர்களாக தான் இருப்பீங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல துலாம் ராசி நீங்க வருவதால பெருஞ்செல்வத்தை நீங்க விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்போர் அதனோடு தெய்வீக அருளையும் பெற்றதால நீங்க உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் நன்மை அடையக்கூடிய நேரமாக அமையுது. நீங்க செல்ல வேண்டிய தலம் என்றுனா திவ்ய தேசங்கள ஒன்றான திருக்கூலூர் திருத்தலம் மட்டும்தாங்க. மேலும் நீங்க பெருமாள் வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பை இன்னும் உயர நிலைக்கு செல்லும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேலை இருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியில் அமைந்த நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள்ல அமைந்திருக்கு. கிரக நிலையில ராசியில புதனு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல சனி, ராகு ரணருண ரோகஸ்தானத்துல சந்திரனும், தொழில் ஸ்தானத்துல குருன்னு, லாபஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்குதுங்க. இந்த கிரக நிலையா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆர்வம் கொண்ட துலாம் ராசி நண்பர்களுக்கு பணவரத்து பொறுத்தவரை நன்றாக அமையும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்து உங்களுக்கு உண்டு. பேச்சின் இனிமை சாதுரியத்தால் நீங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எல்லா விஷயமும் உங்கள் கைகூடி வரக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக பணிகளில் உங்களுக்கான நாட்டம் இனி அதிகரிக்கும். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. வாகனங்களை செல்லும் போதோ ஆயுதம் நெருப்பு கையாளும் போதோ இந்த நேரத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாக அமையும். ஆடைகள் கிடைக்க அலைய வேண்டியதாக கூட இருக்கலாம். பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க ரொம்ப கவனமாக செயல்படணும். புதிய உதவிகள் உங்களுக்கு தொடர்பான விஷயங்களை தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் இனி அதிகரிக்கலாம். குடும்பத்தில் இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையினுடைய உடல்நலனை நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது அமையும்.
சிறிய விஷயங்களுக்கு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுங்க. விபரீத ஆசைகள் ஏற்படலாம், ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களை சாதகமாக பலன் உண்டு. உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து வச்சுக்கோங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த காரியம் இனி சாதகமாக முடியும். வரவேண்டிய பணமும் இனி உங்கள் கைக்கு வந்து சேரும். செயல் திறமை உங்களுக்கு அதிகரிக்குங்க. நண்பர்களுடைய ஆதரவும் உண்டு. அரசியல் இருந்தீங்கன்னா எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சுலபமாக முடிந்துடுன்னு நினைச்ச சில காரியம் பார்த்தீங்கன்னா கூட சற்று தாமதமாகலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களிடம் நன்கு பழகி அவங்களுடைய நன்மதிப்பை பெறுவதோடு பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகத்தையும் போக்கிக் கொள்வது ரொம்ப நல்லது. புத்தகங்களை கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. மேலும் எல்லா நன்மைகளையும் தடையில்லாமல் அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. இதுவரை இருந்து வந்த தொந்தரவு கொடுத்து வந்த நோயும் விலகிடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் உங்களுக்கு ஏற்பட்ட மனோபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைத்திடுவீங்க. தொழிலதிபருடைய எதிர்பார்த்தபடி வரவுகளும் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுத்துடுங்க. தொழிலதிபர்கள் பங்குதாரர்களும் எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இனி இருக்கும். மனைவி வழியில வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். உங்களுடைய வியாபாரமும் பெருகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வாங்க. ஊழியர்களுக்கு வரவேண்டிய அனைத்தும் வந்து சேருங்க. கேட்ட இடத்திற்கு மாறுதல் உண்டு. மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தமும் வந்து சேரும். நீங்க எடுக்கும் முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்று தருங்க. உங்களை ஒதுக்கியவங்களை உங்களை தேடி வர போறாங்க. டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாவதால இது துலாம் ராசியின் மூன்றாம் வீட்டில் சூரியன் நடைபெற இருக்காரு. டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியில செவ்வாய் பெயர்ச்சியாகுது. துலாம் ராசியில மூன்றாவது வீட்டில் அமைவார். புதனும் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசியில இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சியாகுது. இதனால பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிலையில அதிர்ஷ்ட வீடான நான்காம் வீட்டில் நுழைவதால உங்களுக்கு இந்த மாதத்துல பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். உங்க திறமைகளுக்கு கடின உழைப்பும் பாராட்டு உண்டு. மாதத்துல மூன்றாவது கடைசி வாரங்கள் ரொம்ப சாதகமாக அமையும். நீங்க எடுக்கும் புதிய முயற்சிகள் தொடக்கத்திலே தடைகள் சந்தித்தாலும் இறுதியில உங்களுக்கான வெற்றிங்க. நிதி நிலைமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வலுப்படுத்துவதில் ரொம்ப கவனமாக இருங்க. எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நிதி விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை.
இந்த மாதம் வருமானம் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்களை அடைக்க முயற்சி செய்வீங்க. சுப விரயங்கள் ஏற்படுங்க. தந்தையால் ஆதாயம் உண்டு. தொழில் மற்றும் வேலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுடன் பணியிடத்தில் இருக்கக்கூடிய முழு திறமைகளும் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணியிடம் மூலம் வெளிநாடு செல்வதற்கான சூழலும் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை நீங்க ஈடுபடலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கைகூடி வரும். மேலும் இந்த நேரத்துல கல்வி ஆரோக்கியம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையின் உடல்நலன கவனம் செலுத்தணும். சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பொறுத்தவரை பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக இருங்க. மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகலாம். கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுங்க. இலக்குகளை அடைய நீங்க தீவிரமாக படிக்க வேண்டும். மேலும் குடும்ப உறவை பொறுத்தவரை இந்த மாதத்துல மகிழ்ச்சி இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பல வழிகளை உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடன் தரமான நேரத்தை செலவழிப்பீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முடிவாக வாய்ப்பிற்கு. தாய்வழி சொந்தங்களுடன் கவனமாக பழகுங்க. அதற்கான ஒரு சிறப்பான பரிகாரம் என்னன்னா பிரதோஷ நாட்களை நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பித்து வழிபடுவதுதான். அன்னதான பணிகளுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை நீங்க தரலாம். துர்க்கை அம்மன், விநாயகர் பெருமாளை வழிபடுவதும் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களாக பார்த்தீங்கன்னா இரண்டு நான்கு ஏழு அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட கிழமையாக புதன், வெள்ளி, சனிக்கிழமை அமைந்திருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். மேலும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு வாய்ந்தமாக அமைந்திருக்கு. கழுத்து வலி, சுளுக்கு, இளைய சகோதரர் வழியாக உங்களுக்கு டென்ஷன், குடும்பத்தில் இடையூறு ஏற்படலாம். மேலும் உங்களை மனதை புரிந்து கொள்ளாம மற்றவங்க செயல்படுவது உங்களுக்கு மனதில் பார்த்தீங்கன்னா பயத்தை ஏற்படுத்தும். மேலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வக்கரமாக மூணாம் இடத்தை பார்ப்பதால கிடைக்காமல் போன வாய்ப்புகளும் விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்க போகுது. பேசி பேசியே வார்த்தையால காரியங்களை சாதித்து முடிப்பீங்க. புதன் சுக்கிரன் இணைவதால் மூலம் முக லட்சணம் உங்களுக்கு அதிகரிக்கும். திரிகோணத்துல சனி அமர்ந்திருப்பதால பெரிய பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பணவருக்கு பஞ்சமே இருக்காது. வாழ்க்கை துணையின் மூலம் பெரிய வெற்றியும் நல்ல பெயரும் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணம் பார்த்தீங்கன்னா குணமாகிடும். வண்டி வாகனங்களை செல்லும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்களை எப்போதுமே கவனமாக இருங்க. தொலைதூர பயணம் செல்லும்போது மிகுந்த அலைச்சல் ஏற்படலாம். ஆனால் பணத்திற்கு இனி குறைவே இருக்காது. பெண்களுக்கு பொறுத்தவரை அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கு. எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களை அடுத்தடுத்து வெற்றி பெறுவீங்க. சிலருக்கு கழுத்து, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். தெய்வ அனுகிரகம் இப்போது நன்றாக இருக்கு. குருவாயூர் கிருஷ்ணரை தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கான ஏற்றத்தை தரும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகிடும். வியாபாரம், தொழில், படிப்பு, உத்தியோகத்துல நல்ல ஏற்றம் உண்டு. மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுக்கு சந்தோஷம் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை அளிக்கக்கூடிய மாதம் தாங்க இது. ராசியை சேர்ந்த ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைனால வீட்டில் லட்சுமி குபேர படங்களுக்கு முன்னாடி சிறிது கற்கண்டுகளை நெய்வேத்தியமாக படைத்து தீபங்களை கொளுத்தி லட்சுமி குபேர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை துதித்து வணங்கி வர பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நிலை உண்டு. பிறகு கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு மல்லிகை பூக்களை சமர்ப்பித்துட்டு கற்கண்டியும் சர்க்கரை பொங்கலையும் நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை மனதார துதித்து வணங்கி வர உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. வருட முறைய முறையாவது சுக்கிர பகவான் அருள்பாலிக்கக்கூடிய கஞ்சனூர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரும். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.